ஓம் சாந்தி. தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். கடந்து முடிந்ததை கடந்த காலத்திற்கே விட்டுவிடுங்கள். எதிர்காலத்திற்காக நடக்க முடியாத எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பயணம் போய்கிட்டே இருக்கு. இதில் நான் இன்னைக்கு முடித்த விஷயங்களை இன்னையோட அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து வெளியே வரணும். ஒவ்வொரு நாளும் ட்ராமாவில் கர்டைன் திறந்து கர்டைன் மூடுற மாதிரி தான். ஸோ இன்னைக்கு ட்ராமாவில் கர்டைன் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த லைஃப்பை கிரேஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு, இன்னைக்கு நைட்டு என்னுடைய கர்டைன் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு சந்தோஷமாக படுக்கைக்கு போகக்கூடிய கெப்பாசிட்டி நமக்குள்ளே வளர்த்துக்கணும். பாஸ்ட்டை என்னுடைய ப்ரெசண்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடக்கூடாது. இது தானாக வருது, நான் எப்போ பார்த்தாலுமே நினச்சதை நினச்சிட்ருக்கேன், நடந்ததை நினச்சிட்ருக்கேன் அப்படின்னா ஸ்டாப் அண்ட் ஒர்க். என்னுடைய மனநிலை மீது நான் வேலை பார்க்கணும். அது கூட நான் உட்காந்து சரி பண்ணணும். கடந்தவைகள் அனுபவங்களாக மட்டும்தான் இருக்கணும், லெசன் மட்டும்தான் எடுத்திருக்கணும். கடந்தவைகள் என்னுடைய இன்றைய செயல்திறனை பாதிக்குது அப்படின்னா அது தப்பு. ஓகே, எல்லாருக்குமே திரும்பி பார்த்தால் வருத்தப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்க தான் செய்யும். லைஃப் is a journey அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அப்போது நான் எப்போ பார்த்தாலுமே என்னுடைய மனம் பின்னாடி போய்கிட்டே இருக்குது, பின்னாடி இருக்கிற ரெஃபரன்ஸை எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மனிதர்களை அவர்களுடைய பாஸ்ட்டை வச்சு பார்த்துட்டே இருக்கிறேன். அவங்க அப்படி பண்ணலை, நீ அன்றைக்கி அப்படி செஞ்சலை, நீ இன்னைக்கு அப்படி பண்ணலை அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன்னா லைஃப் கொடுமையாக போகும். எல்லாருக்குள்ளேயும் மாறுவதற்கான கெப்பாசிட்டி இருக்குது. உன்னதமான உண்மை அது. ஒவ்வொருத்தருக்குள்ளும் மாற்றத்திற்கான கெப்பாசிட்டி இருக்குது. எல்லாரும் மாறுவாங்க. அவங்கவுங்க டைம் அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டியில் அவங்கவுங்க மாறுவாங்க. பட் மாறுவாங்க, டெஃபினட்டாக மாறுவாங்க. அப்போது நான் வந்து ஒவ்வொருத்தரையுமே அவங்களுடைய பாஸ்டில் நான் நிறுத்தி வச்சதை வச்சே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, ஒன்று என்னுடைய ஹாப்பினஸ் போச்சு, இன்னொன்று ரொம்ப முக்கியமாக அந்த ஆத்மாவுடைய மாற்றத்தை நான் தடை செய்கிறேன். அந்த ஆத்மா மாற முடியாமல் வருத்தப்பட்டு நிற்பாங்க. ஏன்னா நான் அவங்கள இன்னும் பாஸ்ட்லேயே தான் பார்த்துட்ருக்கேன். அவங்க சீக்கிரமாக மாறுவதற்கான பெரிய டிஸ்டர்பன்ஸ் நானாக இருப்பேன். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய ஒய்ஃப், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய கலீக், என்னுடைய பாஸ், யாராக வேணா இருப்பாங்க. என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவங்களுடைய பாஸ்ட்லேயே நான் பார்த்துட்டு இருக்கேன். Same thing happen with me. நான் என்னையும் கூட நான் செய்த பிழைகளை நான் மன்னிக்கவே மாட்டேன். அப்போது மாற்றம் அப்படிங்கிறது பிறக்கவே பிறக்காது.
அப்போ பெரிய முக்கியமான விஷயம், கடந்தவைகள் கடந்தவைகளாக இருக்கட்டும். இதுக்கு என்னுடைய ஒவ்வொரு நாளும் இரவு படுப்பதற்கு முன்னால் இந்த பயிற்சியை நாம் பண்ணணும். ஓகே, லைஃப் அப்படிங்கிற ட்ராமா ஸ்டேஜில் கர்டைன் க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நடந்த விஷயங்கள் எதுவும் நாளைக்கு வராது. இன்றோடு முடிந்து விட்டது. இன்றோடு இவைகளெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளை ஒரு fresh blank wonderful plate paper, அதில் நான் என்ன எழுதணுமோ எழுதலாம். நம்ம நிறைய நேரத்தில் பிரச்சனைகளோடு தூங்குறோம், பிரச்சனைகளோடு எழுந்திருக்கிறோம், கடந்த விஷயங்களோட அதே இன்ஃப்ளூயன்ஸில் போகிறோம், அதே இன்ஃப்ளூயன்ஸில் வெளியே வரோம். இதுதான் நிறைய மனநோய்க்கு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ என்னுடைய தூங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய மனதை க்ளீன் பண்ணி, இங்கே தான் இறைவன் அப்படிங்கிற ஒரு அழகான துணை நமக்கு தேவைப்படுகிறது. இறைவா, இந்தா எல்லாத்தையும் புடி, நடந்ததெல்லாம் உனக்கு சமர்ப்பணம், நீ பார்த்துக்கோ, இனி நாளை பொழுதை அழகாக கொடு. இந்த நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எல்லாமே ஹியூமன் கெப்பாசிட்டியில் நடக்காது இல்லைங்க. இறைவனுடைய கெப்பாசிட்டியில் ஆப்ரேட் பண்ண பார்க்கலாம். இறைவனுடைய ஹெல்ப்பை எடுக்கிறதுக்கான மிக ஈஸியான வழி இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, சின்ன சின்ன விஷயத்தில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓம் சாந்தி.